நல்லூரா கூகா என என் கிளை கூடியழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாச்சலவேலவனாலுகவி தியாகா சுரலோக சிகாமணியே. கூகா என என் கிளை கூவியழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா கூகா கூகா என என் கிளை கூடியழ மெய்ப்பொருள் பேசியவா யமன் வந்து என்னை கொண்டு போகும் பொழுது, யமன் வந்து என் உடலை கொண்டு போகப் போகும் பொழுது என் உற்றார் உறவினர்களெல்லாம் கூகா என ஓலமிட்டு அலறிட ஓலமிட்டு அலறிட கூகா என என் கிளை கூடியழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா என் உடல் வேண்டுமானால் யமன் எடுத்து கொள்ளலாம், ஆனால் என் ஆன்மாவை தடுத்து ஆட்கொள்ள நீயே வா கந்தா. தேர் மீது வா, மயில் மீது வா, எது மீதும் வா கந்தா. உன்னுடைய திருவடியை கண்டபின்தான் என்னுடைய உயிர் போக வேண்டும். யமன் வந்தாலும் சரி, உடலை வேண்டுமானால் கொண்டு போகலாம், என் ஆன்மாவை நீ விடுவாயோ? ஆன்மாவை என் ஆன்மா அழிய விடுவாயோ கந்தா? நல்லை குமரா சித்திரமயூர மந்திரமயூர சுந்தர மயூரத்தில் வந்த கந்தனே, திருச்செங்கோட்டம் மலையில் வீற்றிருப்பவனே கந்தா கந்தா கதிர்வேலவனே எழில் வேலவனே நல்லை கந்தா உனக்கு தகுமோ எனக்கு நீ ஆசுகவி பாடவும் மதுரம் பாடவும் சித்திரம் பாடவும் வித்தாரம் என்னும் நான்கு கவி பாடவும் நீ அருளாயோ. மெய்ப்பொருள் பேசியவா பேசியவா சிவாய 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 சிவ சிவ சிவாய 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 சிவாய. மெய்ப்பொருள் பேசியவா என் உடலை யமன் எடுத்துக் கொள்ளலாம். உற்றார்கள் அழுதால் என்ன தொழுதால் என்ன யமன் என் உடலை கொண்டு போகட்டும். ஆனால் என் ஆன்மாவை அழிய விடுவாயோ கந்தா உன் திருவடி தந்து என்னை உன்னுடன் கூட்டிச் செல்லாயோ. கந்தா கூகா என என் கிளை கூடி எழப்போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாஜல வேலவனாலுக வித்யாகா சுரலோக இந்த லோகத்தினுடைய சிகாமணியே மணிமகுடமாக இருப்பவனே நல்லை கந்தா.